கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சியை சேர்ந்தவர் முத்துசாமி. இவருக்கு வயசு 69. அதே போல குடும்ப பொக்கிஷமா பாதுகாக்கிற இவருடைய TVS 50 வண்டிக்கு வயசு 37. ஹெட்லைட் முகத்துல முழிச்சா அன்னைக்கு எனக்கு எல்லா காரியமும் சக்சஸ் தான். அதனால எங்க குடும்பத்துக்கு லட்சுமி கடாட்சத்தை வாரி வழங்கும் அம்சமா இந்த வண்டியை பாக்குறேன்னு ஸ்டார்டிங் ட்ரபிள் எதுவும் இல்லாம பைபாஸ்ல போற பைக் மாதிரி பேச தொடங்கினாரு.
1987 எடுத்த வண்டி இந்த வண்டி. இந்த வண்டியை வந்து நாங்கள் எடுக்கையிலே வந்து தனியார் ஷோரூம்லேருந்து எடுத்தோம். வண்டி வந்ததுலேருந்து இது வரையிலும் ஒரிஜினாலிட்டியாக அப்படியே வச்சுருக்கோம். இந்த வண்டியை வந்து இது வரையிலும் எந்த விதமான ஆக்சிடெண்ட்டோ எந்த விதமான எதுவுமே இந்த வண்டி எங்களுக்கு ஏற்படுத்தி தரல. எங்களை காப்பாற்றி தான் இருக்கோம், எங்களை கொண்டு கீழே உங்களுக்கு காட்டல.
எங்க அப்பா ஸ்வேகா வண்டிய செகண்ட்ஸ்ல வாங்கி ஓட்டிக்கிட்டு இருந்தாரு. சின்ன வயசுல அதை ஓட்ட எனக்கு ஆசை இருந்தாலும் அப்பா அதை என்ன ஓட்ட விடல. இந்த நிலையில 10வது முடிச்சிட்டு அப்பாவோட தொழில பார்த்தாலும் என்னோட 32வது வயசுல, அதாவது கடந்த 1987வது வருஷம் தான் எனக்குன்னு அப்பா TVS 50 வண்டிய திண்டுக்கல்ல இருக்க ஒரு ஷோரூம்ல 5300 ரூபாய் கொடுத்து புதுசா வாங்கி கொடுத்தாரு. கடந்த 1997ஆம் வருஷம் TVS Suzuki Max 100 பைக்கை புதுசா வாங்கி முதன் முதலா கியர் பைக் ஓட்ட கத்துக்கிட்டேன். அதிலிருந்து தூரமா போக அந்த பைக்கையும் 10 கிலோமீட்டர் தூரத்துக்குள் போய் வர இந்த TVS 50 பைக்கையும் பயன்படுத்தின. தொடர்ந்து 2007 பஜாஜ் பிளாட்டினா, அதன் பிறகு Super Splendor, Yamaha Fascino, Honda Activa, தற்பொழுது பயன்படுத்தி வரும் ஜூபிட்டர் என்று பல வண்டிகளை வாங்கி ஓட்டினாலும் என் குடும்பத்துக்கும் எனக்கும் உயர்வு கொடுத்த இந்த TVS 50 வண்டி தான் எங்க குலசாமி.
எங்கள் மனைவி என்னுடைய பிள்ளைகள்லாம் இந்த வண்டியில் வச்சு திண்டுக்கல்லை சுற்றி ஒரு 50 கிலோமீட்டர் அளவுக்கு நாங்கள் சுற்றாத இடமெல்லாம் எல்லா பக்கம் போயிருக்கோம், கோயில் குளத்தை. இந்த வண்டி வந்து எங்களுக்கு ரொம்ப ஃபேவரட், ரொம்ப ராசியான வண்டி. 87 வாங்கும்போது புக் பண்ணி தான் வாங்கணும். அது சீனியாரிட்டி பிரகாரம் தான் கொடுப்பாங்க. இயற்கையாகவே எங்களுக்கு வந்து அந்த வண்டி சிவப்பு ரெட் கலரே அமைஞ்சது. ஃபேவரட் எங்களுக்கு ரெட்டு. எங்கள் பையன் வண்டி வாங்கினா எங்கள் பையன் பேர் தான் எழுதியிருக்கேன் சைடில், பெரியவன் பேரில்.
இந்த வண்டியோட நாய்ஸே அவ்வளவு ரிதமா வித்தியாசமா இருக்கும். பல பேர் இந்த வண்டிய இந்த காலத்துல வச்சிருக்கீங்களே, எப்படி மெயின்டைன் பண்றீங்க, எவ்வளவு மைலேஜ் கொடுக்குது, ஸ்பேர் கிடைக்குதா, இந்த வண்டியை ரிப்பேர் பார்க்க மெக்கானிக் இருக்காங்களான்னு ஏகப்பட்ட கேள்வியை கேக்குறாங்க. நான் அதுக்கு பொறுமையா பதில் சொல்வேன். கோயம்புத்தூரை சேர்ந்த vintage பைக்களை சேகரிக்கிறவங்க கூட என்கிட்ட இந்த பைக்கை விலைக்கு கேட்டு பார்த்தாங்க. நான் அவங்க மனசு கோணாம பேசி முடியாதுன்னு சொல்லி அனுப்பிட்டேன்.
ஸ்டேர்ஸ் இன்றைக்கி வரலும் கிடைக்கிது. கிலோமீட்டர் வந்து ஆரம்பத்தில் ஒரு 40 வரலும் கிடச்சிக்கிட்டு இருந்தது. இப்போ வந்து ஒரு 30 to 35 கிடைக்கும். இன்றைக்கி வரலும் இப்போ ஸ்டார்ட் பண்ணாலும் வண்டி எடுக்கும். இப்போ ஸ்டார்ட் பண்ணால் வண்டி உடனே பிக்கப்.
அந்த கண்டிஷனில் தான் இருக்குது.
இந்த டிவிஎஸ் வண்டியை ஸ்டார்ட் செய்ய பாயிண்ட் செட் மின்சாரம் மூலம் தான் யூஸ் பண்ணணும். அதன் பிறகு கடந்த 1992ஆம் வருஷம் முதல் தயாரிக்கப்பட்ட tvs 50 வண்டிகள்ல இந்த செட்டப் இல்ல. இப்போ வரதுல இன்ஜின் கொஞ்சம் பெருசா இருக்கும். நான் வச்சிருக்க இந்த வண்டியோட இன்ஜின் கெப்பாசிட்டி 53 cc. இந்த நிலையில் கடந்த 5 வருஷத்துக்கு முன்னாடி பாயிண்ட் செட் கரண்ட் செட்டப்பை மாத்தி இந்த வண்டியில எலக்ட்ரானிக் செட்டப்பா மாத்திட்டேன். ஆனா வண்டியோட இன்ஜின் மட்டும் 53 cc power கொண்ட இன்ஜினாவே மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதோடு வண்டியோட அந்த வித்தியாசமான ஒரிஜினல் நாய்ஸையும் அப்படியே பராமரிச்சுக்கிட்டு இருக்கேன். சைலன்சரும் வண்டியில வந்ததுதான், அதையும் இன்னும் மாத்தல. இன்ஜினை 10 முறைக்கு மேல பிரிச்சு வேலை பார்த்திருப்பேன். இன்ஜின் ஸ்பேர் கிடைக்கிறதுல சிரமம் இருந்தா பழைய ஸ்பேரை வாங்கி பயன்படுத்திடுவேன். மெக்கானிக் மூலமா சொல்லி வச்சிருப்பேன். இன்ஜினுக்கு தேவையான போர் சிலிண்டரோட புதுசா கிடைச்சா அதை வாங்கி உடனே மாத்திருவேன். வண்டியில சீட் உயரமா செஞ்சு பொருத்திருக்கிறதால உட்கார்ந்து ஓட்டி போறதுக்கு நல்லா இருக்கும்.
நம்ம இந்த வண்டி 87 வாங்கினது வண்டியிலேருந்து 97 வரலாம் நாங்கள் ரன்னிங்கில் தான் இருந்தது. 97க்கு பின்னால் வந்து சுசுகின்னு சொல்லி ஒரு வண்டி வாங்கினேன். அந்த வண்டி வாங்கினதுலேருந்து இது கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் பிரேக் கொஞ்சம் இடம் வழி ஓய்வாக இருக்கட்டும்னு விட்டேன். இருந்தாலும் அந்த வண்டியை வந்து கிடப்பில் போடலை, அப்பப்போ எடுத்து எடுத்து ஓட்டி வைப்போம். இதை வந்து ஒரு பிள்ளை மாதிரி.
என் மகன்கள் 2 பேருமே இந்த வண்டியை வச்சுதான் முதன் முதல்ல வண்டி ஓட்ட கத்துக்கிட்டாங்க. என் பேர பிள்ளைங்களும் இப்போ இந்த வண்டியை விரும்புறாங்க. ஆனா கிராமங்கள்ல தான் அங்கொன்னும் இங்கொன்னுமா இது போல tvs 50 வண்டிகள் புழக்கத்துல இருக்கு. நகர பகுதிகளில் உள்ள இந்த காலத்து இளைஞர்களுக்கு இந்த வண்டி பத்தி தெரியாது. எங்க வம்சத்தின் அம்சமாக இந்த வண்டி காலத்துக்கும் இருக்கும் என்றார் நெக்குருகி போய்.